மக்களவையில் காங்கிரஸ் கட்சி மற்றும் அதனுடைய கூட்டணிக் கட்சியினர் ஆவேசமாக கதறியவாறு பேசினர். ஆனால் அதை சற்றும் பொருட்படுத்தாமல் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார் ராகுல் காந்தி. மக்களுடைய பிரச்சனைகளை பேசும்போது பொறுப்பில்லாமல் தூங்குவதை ராகுல் காந்தி கைவிட வேண்டும் என்பதே மக்களின் கருத்து. ஆவேசமாக பேசிய ராகுல் காந்தி பிரதமர் மோடியிடம் சென்று நான் உங்களிடம் சரண் அடைகிறேன் என்பதைப் போல நடந்து கொண்டார். பின்னர் ராகுலை பார்த்து பரிதாபப்பட்ட பிரதமர் மோடி அவரை அன்புடன் அழைத்து அறிவுரைகளை வழங்கினார்.
Yes, Nirmala ji. <laughs> No, this is not, no, this is not necessary. No. Nirmala ji. Nirmala, Nirmala ji wants to say something.
மக்களவையில் காங்கிரஸ் கட்சி மற்றும் அதனுடைய கூட்டணிக் கட்சியினர் ஆவேசமாக கதறியவாறு பேசினர். ஆனால் அதை சற்றும் பொருட்படுத்தாமல் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார் ராகுல் காந்தி. மக்களுடைய பிரச்சனைகளை பேசும்போது பொறுப்பில்லாமல் தூங்குவதை ராகுல் காந்தி கைவிட வேண்டும் என்பதே மக்களின் கருத்து. ஆவேசமாக பேசிய ராகுல் காந்தி பிரதமர் மோடியிடம் சென்று நான் உங்களிடம் சரண் அடைகிறேன் என்பதைப் போல நடந்து கொண்டார். பின்னர் ராகுலை பார்த்து பரிதாபப்பட்ட பிரதமர் மோடி அவரை அன்புடன் அழைத்து அறிவுரைகளை வழங்கினார்.
Yes, Nirmala ji. <laughs> No, this is not, no, this is not necessary. No. Nirmala ji. Nirmala, Nirmala ji wants to say something.